அனைவருக்கும் வணக்கம். சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டில் என்னென்ன நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஒவ்வொரு வருடம் பிறக்கும்போதும் அந்த வருடத்துக்கு நம்ம என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு ஆர்வமாக இருப்போம். இந்த ஆண்டுலையாவது நமக்கு நல்ல ஒரு வழி பிறக்காதா, இந்த ஆண்டு தொடக்கத்தில் நமக்கு எப்படி அமைந்திருக்கு, கிரக நிலை நமக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே இது பொதுவாக இருக்கக்கூடியது தான். இந்த 2025 நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியாக அமைந்திருக்கு, சாதகமாக அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த புத்தாண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் ஏகப்பட்ட கஷ்டங்கள் பாதிக்கப்பட்டு வந்த உங்களுக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா மே மாதம் வரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இது அமைந்திருக்கு. ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலையோ வியாபாரத்துலேயோ வண்டி வாகனத்தில் செல்லும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா கிரகங்கள் எதுவுமே உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மே மாதம் வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி முக்கிய முடிவெல்லாம் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். வாழ்க்கையிலே பல திருப்பங்கள் அந்த டைம் ஏற்படும். இந்த ஆண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு எல்லா நற்பலன்களும் கிடைக்கும் அப்படின்னா கூட அது மே மாதத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த மே மாதம் வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சொல்லணும்னா இந்த 2025 புத்தாண்டோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் 3 பெயர்ச்சி நடக்க இருக்கு. அது சனி பெயர்ச்சி மார்ச் மாதத்தில் நடக்குது, குரு பெயர்ச்சி மே மாதத்திலும், தொடர்ந்து அதே மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கு. இந்த 3 பெயர்ச்சிகளும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அள்ளித்தர இருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த வகையில் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் போன ஆண்டை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த ஆண்டு அவ்வளவு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மே மாதம் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய யோகங்களை அள்ளித்தர இருக்கிறார் குரு பகவான். 7ஆம் இடத்துல சனி உட்காருவதால் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மாற்றங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழல் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். குடும்பத்துக்குள்ளேயும் சின்ன சின்ன சண்டைகள், போட்டி, பொறாமை இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு அமர்வு போவதால் நண்பர்கள் மூலிமா நிறைய நன்மைகள் இந்த ஆண்டில் கிடைக்கும். குழந்தைகள் மூலிமா கூட நிறைய நற்பலன்களை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். மூத்தவங்கள், அதாவது மூத்தவர்கள்னால் உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது உங்களுக்கு மூத்தவங்களாக இருக்கவங்களால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பாராட்டு மலை நிறைய குவியும். மாலைகளெல்லாம் தேடி வரும். பெரிய பெரிய படிப்பு, பட்டம் இதெல்லாம் தேடி வரும். மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு சூப்பரான ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குருவின் மாற்றம் உங்களுக்கு அற்புதமான பலனை அள்ளித்தரப்போகுது. உங்களுக்கு சொர்க்கம் கவசம் போல நின்று காப்பார் குரு பகவான் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு குரு பகவானுடைய பார்வையால் நிறைய மாற்றங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்க இருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் மட்டுமல்ல, குடும்பத்தில் மட்டுமல்ல, தொழிலில் மட்டுமல்ல, நிறைய மாற்றங்களை இந்த ஆண்டத்தில் இந்த சிம்மராசி அன்பர்கள் சந்திக்கிருக்காங்க. அதுவும் குரு பகவானால். லாபஸ்தானத்தில் குரு அமர்வதனால பெரிய மரியாதை தேடி வரும். அதே மாதிரி 11ஆம் இடத்துல குரு உட்கார்வதனால நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கதவை தட்டும். அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திங்கன்னா இந்த ஆண்டு நிறைய ஒரு வளர்ச்சி மிகுந்த ஆண்டாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமை, திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக மே மாதத்துக்கு அப்புறம் அமையும். அதே மாதிரி திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. மகம் பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான வளர்ச்சியை இந்த ஆண்டில் இந்த சிம்மராசி அன்பர்கள் பார்க்க இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த சிம்ம ராசியில் மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் நிகழக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. பண வரவு தாராளமாக இருக்குது. காசு வந்தாலும் நீங்கள் வெளியில் போய் சொல்லக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓவராக ஆடினீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி 8ஆம் இடத்துல 3 கிரகங்கள் உட்காரும்போது உங்களுடைய வளர்ச்சியை குறித்து யாரும் அதிகமாக பகிர்ந்துக்க வேண்டாம். ஏன்னா அது ஒரு கண் திருஷ்டி பட்ட மாதிரி ஆயிரும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கிறதுனால ஓவராக ஆட்டம் காண வேண்டாம், கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. அது கண் திருஷ்டி பட்ட மாதிரி ஆகி போயிடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மார்ச் மாதம் வரை நிறைய பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும் இந்த சிம்மராசி அன்பர்கள்.
ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி ஆரம்பமாக்க போகுது. சிம்ம ராசியில் பிறந்த அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அது. சிம்மம் என்றாலே சிவகங்கை, சிதம்பரம் போன்ற பகுதிகளில் இருக்கும் அரசியல்வாதிகள் சட்ட சிக்கல்களில் மாட்டுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அரசு நிறுவனங்களில் பணிபுரிபவங்கள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசியல்வாதிகளுக்கும் கூட மத்திய துறையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கேது லக்னத்துலேயும் அஷ்டம சனி, ராகு, சூரியன், சுக்கிரன் அமர்ந்திருப்பதனால முதல் 3 மாதங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் இந்த சிம்மராசி அன்பர்கள். உங்களுடைய வீட்டில் இருப்பவங்க 2 பேரோடைய உடல் நலத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கணவனுக்கோ மனைவியோ மாற்றி மாற்றி சின்ன சின்ன செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வீட்டில் எல்லாரும் கொஞ்சம் பிரச்சனை, வாக்குவாதங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ராகு கேது பெயர்ச்சி பெரிதாக நல்லதாக இருந்தாலும் கூட, நல்லது செய்கிற மாதிரி இல்லை, இருந்தாலும் அது ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வந்தாலும் கூட நல்ல பலனை எதிர்பார்க்க முடியாது. 7ஆம் இடத்துல ராகு இருப்பதனால கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள், தேவையில்லாத சட்ட சிக்கல்கள்லாம் வருவதற்கான ஒரு சூழல் இருக்குது. இதனால் உங்களுடைய மனம் குழப்பம், அமைதியின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். அங்கிருந்து விலகி செல்லலாமா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு கூட நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதனால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மே மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வண்டி வாகனங்கள் செல்பவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த 5 மாதமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பெரியவங்களுடைய உடல் நலத்துலையும் கவனம் செலுத்துங்க. வீட்டில் யாராவது மூத்தவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வெளி உணவுகளை தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சிம்மத்தை பொறுத்த வரையிலும் உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஹனுமான் கவசத்தை போல காப்பார் என்றாலும் கூட குரு பகவான் உங்களுக்கு கவசமாக இருந்து காப்பாற்ற வருவார். எப்போ? மே மாதத்துக்கு பிறகு. அன்ன வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம், இந்த வருடமே அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த 5 மாதமும் சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வசதி இருந்தாலும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீட்டில் முடிஞ்சால் ருத்ர ஜப ஹோமம் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோயில் அருகில் இருந்தது அப்படின்னா ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற குழப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி 2025 மார்ச் முதல் மே மாதம், நவம்பர் மாதம் வரை ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு 100% 70% நன்மை நிறைந்த ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் மறக்காமல் ஆஞ்சநேயருக்கு ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. முடிந்தால் சனிக்கிழமையில துளசி மாலை வாங்கி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் மிகுந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். உங்களால் வசதி இருந்தது அப்படின்னா வீட்லேயே ருத்ர ஜபம் ஹோமம் செய்துட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த முடிந்தால் இந்த இரண்டு விஷயங்களும் வீட்டில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் தீபம் போட்டுட்டு வாங்க. இந்த வருடம் முழுவதும் அவ்வாறு செய்துட்டு வந்தீங்கன்னா அந்த மனதில் இருக்கிற குழப்பம், மனோதைரியம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதனால் தொடர்ந்து இந்த சிம்மராசி அன்பர்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை வாரத்தில் ஒரு முறையாவது சென்று போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த நம்பிக்கை இழக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்காது. முன்னோர்களையும் வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.